கடலூர் மாவட்டம் நெய்வேலியில் தமிழ்நாடு இயன்முறை மருத்துவர்கள் நலச்சங்க மாநில செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் ஏப்ரல் இருபத்தி மூன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று சுகாதார மற்றும் குடும்ப நலத்துறை அமைச்சகம் என்பி சிஹெச் இருபத்தொன்று படி இயன்முறை மருத்துவ புதிய கல்வித் திட்டம் தேசிய அளவில் வெளியிட்டதை முன்னிட்டு ஏழு அம்ச தீர்மானங்கள் குறித்து எடுத்துரைக்கப்பட்டது. அது குறித்து மாநில பொதுச் செயலாளர் டாக்டர் சசிகுமார் அவர்கள் அளித்த பேட்டியை தற்போது காண்போம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று National Commission for Health Allied Professional மூலமாக Ministry of Central Ministry of Family வெல்ஃபேரில் வந்து ஃபிசியோதெரபிஸ்ட்டுக்கான கரிக்குலம் சேஞ்சஸ் பண்ணி கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த கரிக்குலம் சேஞ்சஸ் படி பார்த்தீங்கன்னா, நாலு வருஷமாக இருந்த ஃபிசியோதெரபி, நாலரை வருஷமாக இருந்த ஃபிசியோதெரபி இயன்முறை மருத்துவ அஹ், இளங்கலை பட்டம் வந்து ஐந்து ஆண்டுகளாக மாற்றிருக்காங்க. நாலு வருஷம் கல்வியும் ஒரு வருஷம் பயிற்சி காலமும். அந்த ஒரு வருஷம் பயிற்சி காலத்தை வந்து இப்போ ஸ்டைஃபண்டும் தர ஆரம்பி த தரதா இருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் இனி வரும் காலங்களில் இயன்முறை மருத்துவத்துக்கு வந்து சேர்றது, படிப்பில் சேர்றதுக்கு நீட் மூலமாக தான் சேர்றதுக்கான வாய்ப்புகள் உள்ளது. இ- இதுக்கு இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, இயன்முறை மருத்துவர்கள் பற்றி சொல்லணும்னா, இயன்முறை மருத்துவர்கள் வந்து டாக்டர் அப்படிங்கிற அந்த டைட்டிலை வந்து போட்டுக்கலாம். அவங்க பேருக்கு முன்னாடி டாக்டரும் பேருக்கு பின்னாடி வந்து பிடியும் அவங்க வந்து பயன்படுத்தணும். இதை வந்து நம்ம சங்கம் சார்பாக அனைத்து இயன்முறை மருத்துவர்களும் தெரிவிச்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் ஃபிசியோதெரபிஸ்ட் என்பது இண்டிபெண்டன்ட் ப்ராக்டிஷனர், தன்னிச்சையாக அவங்களால செயல்பட முடியும், மருத்துவத்தை பொதுமக்களுக்கு வழங்க முடியும். மேலும் எங்களுடைய நன்றியை வந்து National Commission for Health Allied Professional அந்த கவுன்சிலுக்கு வந்து சேர்மன், கவுன்சிலோட சேர்மன் டாக்டர் எகனா உமேஷ் சுக்லா அவர்களுக்கு எங்களுடைய தமிழ்நாடு ஃபிசியோதெரபி டாக்டர் வெல்ஃபேர் அசோசியேஷன் சார்பாகவும் அனைத்து இயன்முறை மருத்துவர்கள் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக்.